ஈரோட்டில் விபத்தில் காயமடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவருக்கு அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தும் துணியை தலையில் வைத்து தைத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கருங்கல்பாளையத்தைச் சேர்ந்த பூபதி என்பவர் கடந்த 1ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்றபோது விபத்து ஏற்பட்டதில் வலது நெற்றியில் காயம் ஏற்பட்டது. அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு வீடு திரும்பிய அவருக்கு சில நாட்களுக்கு பிறகு வலி ஏற்பட்டதால் ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அங்கு பரிசோதனை செய்ததில் தலையில் தையல் போட்ட இடத்தில் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தும் துணி வைக்கப்பட்டு தைத்திருப்பது கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பின்னர் அறுவை சிகிச்சை மூலம் அந்த துணியை மருத்துவர்கள் அகற்றினர். இந்நிலையில் கவனக்குறைவாக செயல்பட்ட தனியார் மருத்துவமனை மீது சுகாதாரத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பூபதி புகார் தெரிவித்துள்ளார்.
போன 1ஆம் தேதி வந்துட்டுங்க, நான் பைக்கில் வந்துட்டு இருந்தேங்க. நான் சத்தியநாயகிட்ட வரும்போது கல் தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டேங்க. கீழே விழுந்துட்டு ஃபுல்லாக வந்து பிளட்டு வந்து எல்லாம் ப்ளீட் ஆகிடுச்சு. நண்பர்கள் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மீனா பசுபதினு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அங்கே கொண்டு போய் அட்மிட் கொண்டு போய் பண்ணாங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் 2 நாள் கழிச்சு ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா ப்ரைவேட்டாக இருக்குது, ரொம்ப பணம் ஜாஸ்தியாக செலவாகும் நம்மளாலன்னு சொல்லிட்டு ஜிஹெச் கிளம்பலான்னு சொல்லி வந்து கிளம்பி அப்புறம் தான் சொன்னாங்க, இங்கே டாக்டர் வந்து 14ஆம் நம்பர் வார்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து துணி உள்ளே வச்சு தைச்சிருக்காங்க உங்களுக்கு, நீங்கள் அங்கே போட்ட தையல் எல்லா தையலையும் எடுக்கணும், தையல் கொஞ்சம் ரொம்ப கசகசன்னு இருக்குதுங்க, அதனால் போட்ட தையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த உள்ளுக்குலேருந்து துணியை வந்து ரிமூவ் பண்ண முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதற்கிடையே சிகிச்சையில் இருந்து பாதியில் சென்றதால் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அறுவை சிகிச்சையின் போது நீர்க்கசிவை தடுப்பதற்கு வைக்கப்படும் சோப்ரா 2 என்ற துணி வகைதான் வைக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த துணியை 72 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டிய நிலையில் பூபதி பாதியில் சிகிச்சையிலிருந்து வெளியேறி புகார் தெரிவிப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.